என்னுடைய மாணவர்களும் என்னுடைய இளைஞர்களும் என்னுடைய மக்கள் கேட்கட்டும், நான் கணக்கு சொல்றேன். நீ யார் என்ன கேட்கறதுக்கு?
நான் வந்து உங்கள்கிட்ட வந்து அந்த 1 கோடி ரூபாய் கொடுத்தேன்னு சொல்றீங்களா, அதுக்கான கணக்கு வழக்குகளை நான் கேட்கிறேன். நீங்க எனக்கு வந்து பதில் கொடுப்பீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. என்னோட பேர் Sathees Sinkaravel. நான் வந்து மெரினா போராட்டத்துல பங்கேற்று இருக்கேன். அந்த ஜல்லிக்கட்டு போராட்டங்கள் டைம்ல பாத்தீங்கன்னா ஒரு போஸ்டர் ஒன்று பார்த்திருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு 25,000 30,000 பேரை தாண்டி வந்த ஒரு போஸ்டர். இந்த காளமாடு போட்டு black and white yellow colour text போட்டு. ஸோ இந்த போஸ்டர் டிசைன் பண்ணது நான் தான். அப்புறம் ஆனந்த விகடன் விருதுகள் விழாவில் வந்து திரு வெற்றிமாறன் மற்றும் சமுத்திரகனி அவங்க வந்து ஒரு டிஷர்ட் போட்டிருந்தாங்க. ஸோ இதை பார்த்திருப்பீங்க. ஸோ இதை டிசைன் பண்ணது நான் தான். நான் வந்து உங்கள்கிட்ட வந்து அந்த 1 கோடி ரூபாய் கொடுத்தேன்னு சொல்றீங்களா, அதுக்கான கணக்கு வழக்குகளை நான் கேட்கிறேன். நீங்க எனக்கு வந்து பதில் கொடுப்பீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஸோ 1 கோடி ரூபாய் நீங்க வந்து எதுக்காக கொடுத்தீங்க? அந்த சோர்ஸ் ஆஃப் இன்கம் ஏது? நீங்க உங்க சொந்த பணத்துல இருந்து கொடுத்தீங்களா, அறக்கட்டளையில இருந்து கொடுத்தீங்களா? எங்க இருந்து அந்த பணம் உங்களுக்கு இன்கம் கிடைச்சிச்சு? அது உங்களுடைய முழு பணமும் உங்களோட சொந்த பணமா, இல்ல அறக்கட்டளை மூலமாக நீங்கள் வந்து நிறைய பேரிடம் பெற்று பயன்படுத்தப்பட்ட பணமா? மெரினா போராட்டத்திற்கு முழு முதல் காரணம் நீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் முண்டி அடிச்சுட்டு முன்னாடி நிக்கிறது வந்து சரி கிடையாது. மெரினா போராட்டத்தை நீங்க ஆரம்பிக்கல, அதுதான் உண்மை. நீங்க வந்து எல்லா இடத்துலயும் மீடியாவை அட்ரஸ் பண்றது, மாணவர்கள் சார்பா வந்து நான் பேசுறேன் அப்படின்னு சொல்றதுதான் ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். ராகவா லாரன்ஸ் அண்ணா வந்து தன்னுடைய படங்கள் மூலமாகவோ இல்ல வந்து அறக்கட்டளை மூலமாகவோ ஜல்லிக்கட்டு சம்பந்தமா பேசியதாகவோ அல்லது பாடல்கள் வெளியிட்டதாகவோ நான் எனக்கு தெரிஞ்சு அது மாதிரி ஒரு விஷயம் எதுவும் நடக்கல. ஸோ இது மாதிரி நீங்க நிறைய போராட்டங்களுக்கு வராம நடுவுல ஒரு தைப்புரட்சியில மட்டும் நீங்க நடுவுல வந்துட்டு நீங்க வந்து ஃபுல் கிரெடிட்ஸையும் எடுத்து போற மாதிரியான செயல்கள் பண்றது வந்து சரி கிடையாது. மெரினாவில் சேர்ந்த கூட்டம் வந்து அது ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் தமிழினத்திற்குமாக கூடிய கூட்டம். அதை வந்து நீங்க வந்து அதற்கோட ஃபுல் கிரெடிட்ஸையும் நீங்க எடுத்துக்க வேணாம். ஸோ நிறைய இடங்கள்ல வந்து நீங்க வந்து மாணவர் போராட்டத்தை முன்னெடுத்த மாதிரி நீங்க முன்னாடி நின்று பேச வேணாம்னா இது என்னோட பர்சனல் ரிக்வெஸ்ட். கோடி ரூபாய்க்கான செலவுக்கான ஒரு டீட்டெயில்ஸை கொடுப்பீங்கிற நம்பிக்கையோட நான் முடிச்சுக்கிறேன். வணக்கம் எல்லாருக்கும். ஸோ பேர் Sathees Sinkaravel. நேத்தி ராகவா லாரன்ஸ் அண்ணா ஒரு வீடியோல பேசியிருந்தாரு. ஜல்லிக்கட்டு போராட்டங்கள் அதை பத்தின விஷயங்களை பத்தி பேசியிருந்தாரு. ஸோ அதுல வந்து 1 கோடி ரூபாய் நான் கொடுத்தேன், அது சம்பந்தமான தகவல்களை வந்து ஜல்லிக்கட்டு போராட்டத்துல பங்கேற்ற மாணவர்கள் கேட்டா நான் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. முதல்ல ரொம்ப நன்றி அண்ணா. முதல்ல வந்து மாணவர்களை மதிச்சு நீங்க கேட்டா நான் வந்து பதில் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னதுக்கு. ஸோ என்னோட பேர் Sathees Sinkaravel. நான் வந்து மெரினா போராட்டத்துல பங்கேற்று இருக்கேன். ஸோ சதீஷ்னு சொன்னா தெரியாது. ஸோ இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்துல என்னோட பங்கு என்னன்னு சொல்லிட்டு நான் சொல்றேன், முதல்ல சொல்றேன். அதுக்கு பிறகு நீங்க வந்து உங்களோட பதில கொடுங்க. ஸோ ஜல்லிக்கட்டு போராட்டத்துல வந்து நான் வந்து ஆரம்பிக்கல, ஆனா எல்லா போராட்டங்களையும் பங்கேற்றுக்கிட்டேன். நான் 1 லட்ச ரூபாயோ 1 கோடி ரூபாய் பணம் கொடுக்கல, அந்த அளவுக்கு பணமும் என்கிட்டயும் இல்லை. ஆனா என்னோட கான்ட்ரிபியூஷன் சொல்லிட்டு சில விஷயங்களை நான் மெரினா போராட்டத்திலையும் சரி, ஜல்லிக்கட்டு போராட்டத்திலையும் நான் பண்ணியிருக்கேன். அதுல ஒரு முக்கியமான விஷயம் வந்து, நீங்க ஒரு அந்த ஜல்லிக்கட்டு போராட்டங்கள் டைம்ல பாத்தீங்கன்னா ஒரு போஸ்டர் ஒன்று பார்த்திருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு 25,000 30,000 பேரை தாண்டி வந்த ஒரு போஸ்டர், இந்த காளமாடு போட்டு black and white yellow colour text போட்டு. ஸோ இந்த போஸ்டர் டிசைன் பண்ணது நான் தான். அப்புறம் ஆனந்த விகடன் விருதுகள் விழாவில் வந்து திரு வெற்றிமாறன் மற்றும் சமுத்திரகனி அவங்க வந்து ஒரு டிஷர்ட் போட்டிருந்தாங்க. ஸோ இதை பார்த்திருப்பீங்க. ஸோ இதை டிசைன் பண்ணது நான் தான். ஸோ நான் ஒரு டிசைனர். நான் வந்து என்னோட டிசைன்ஸ் மூலமா வந்து ஃபேஸ்புக் மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் வந்து என்னோட டிசைன்ஸ் மூலமா வந்து மக்களை திரட்டியிருக்கேன். ஸோ அந்த உரிமையில நான் வந்து உங்கள்கிட்ட வந்து இந்த சில கோரிக்கைகளை முன்வைக்கலான்னு இருக்கேன் ராகவா லாரன்ஸ் அண்ணனுக்கு. நீங்க சொல்லியிருந்தீங்க, நீங்க வந்து 1 கோடி ரூபாய் கொடுத்ததாகவும் சொல்லியிருந்தீங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து உங்களை விட வந்து நிறைய பேர் வந்து மெரினா போராட்டங்கள்ல வந்து இரவுல தங்கி இருந்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து தேநீர் கொடுத்து எல்லா விஷயங்களும் பண்ணாங்க. ஆனா இவ்வளவு தூரம் வந்து அவங்களோட முகம் வந்து பிரபலமா இல்லாததுனால நிறைய பேரோட முகங்கள் வெளியில தெரியாமலே போயிருச்சு. நீங்க ஒரு நடிகர், சிறந்த டான்ஸ் மாஸ்டர், நல்ல டைரக்டர், அது இல்லாம ஏற்கனவே நிறைய அறக்கட்டளைகள் மூலமா உதவி செய்றீங்க. ஒரே காரணத்தினால வந்து மெரினா போராட்டத்திற்கு முழு முதல் காரணம் நீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் முண்டி அடிச்சுட்டு முன்னாடி நிக்கிறது வந்து சரி கிடையாதுன்னா. ஏன்னா மெரினா போராட்டத்தை நீங்க ஆரம்பிக்கல, அதுதான் உண்மை. நீங்க வந்து எல்லா இடத்துலயும் மீடியாவை அட்ரஸ் பண்றது, மாணவர்கள் சார்பா வந்து நான் பேசுறேன் அப்படின்னு சொல்றதுதான் ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். ஏன்னா நீங்க மட்டும் இல்ல, எந்த நடிகர்களா இருந்தாலும் சரி, டைரக்டரா இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளா இருந்தாலும் சரி, நீங்க மாணவர்கள் போராட்டத்தை ஆரம்பிக்கல. ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப ஆதி அண்ணன் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஆதி அண்ணன் எனக்கு தெரியும். நான் வந்து ஆதி அண்ணன் கூட வந்து கிட்டத்தட்ட டக்கர் டக்கர்னு பாட்டு மூலமா வந்து ஒரு பெரிய ஜல்லிக்கட்டு விஷயத்துக்கான ஒரு பெரிய விதையை விதைத்திருக்காரு. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா ராகவா லாரன்ஸ் அண்ணன் வந்து தன்னுடைய படங்கள் மூலமாகவோ இல்ல வந்து அறக்கட்டளை மூலமாகவோ ஜல்லிக்கட்டு சம்பந்தமா பேசியதாகவோ அல்லது பாடல்கள் வெளியிட்டதாகவோ நான் எனக்கு தெரிஞ்சு அது மாதிரி ஒரு விஷயம் எதுவும் நடக்கல. அதே மாதிரி ஜனவரி 8 மெரினால வந்து முதன் முதலாக ஒரு கூடல் நடந்துச்சு. நீங்க வந்தீங்களா தெரியல, அதுக்கு நீங்க வரல. அதே மாதிரி ஜனவரி 8 காலையில மெரினாவில வந்து ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவான ஒரு பேரணி வந்து கேரன் வெல்ஃபேர்னு ஒரு NGO நடத்துனாங்க, அதுக்கு நீங்க வரல. அதே நாள் சேப்பாக்கத்துல வந்து விவசாய படுகொலைக்காக ஒரு உண்ணாவிரத போராட்டம் நடந்துச்சு, அங்கேயும் நான் போயிருந்தேன், அதுக்கும் நீங்க வரல. சோ இது மாதிரி நீங்க நிறைய போராட்டங்களுக்கு வராம நடுவுல ஒரு தைப்புரட்சியில மட்டும் நீங்க நடுவுல வந்துட்டு நீங்க வந்து ஃபுல் கிரெடிட்ஸையும் எடுத்து போற மாதிரியான செயல்கள் பண்றது வந்து சரி கிடையாது. இந்த ஜல்லிக்கட்டு போராட்டங்கள்ல நீங்க எவ்வளவு தூரம் நீங்க வந்து டிராவல் பண்ணி 1 கோடி ரூபாய் பணம் நீங்க கொடுத்தேன்னு சொல்றீங்க, சரி ரொம்ப நன்றி, எல்லாரும் கடமைப்பட்டிருக்கோம். ஆனா நாங்க வந்து நாங்க சரி, நான் வந்து சில சில பிரபலமான சில முகநூல் பேஜுகள்ல வந்து அட்மினா இருந்திருக்கேன். ஸோ எந்தெந்த பேஜ் நான் சொல்ல விரும்பல. இப்ப நான் அட்மின் கிடையாது எந்த பேஜுக்கும். பட் முக்கியமான ஜல்லிக்கட்டு போராட்டத்தை முன்னெடுத்த மிக முக்கியமான ஒரு பேஜுகளை நான் பங்கெடுத்திருக்கேன், அட்மின் ரோல் பண்ணியிருந்திருக்கேன். ஸோ அதனால எங்களுக்கு தெரியும் எவ்வளவு தூரம் வந்து பேஜ் அட்மின்ஸ் வந்து எவ்வளவு தூரம் வந்து கண்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு, வீரம் வளைஞ்ச மாதிரி ஆகட்டும், ஐசப்போ ஜல்லிக்கட்டு, பேன் பீட்டா India, Chennai பாத்தீங்கன்னா Chennai பசங்கடா, Chennai மீம்ஸ், Chennai டீஸ், அப்புறம் வந்து திருச்சி மீம்ஸ், அப்புறம் திருநெல்வேலி பசங்க, கோயம்புத்தூர்ல யார் ஆர்கனைஸ் பண்ணது, டெல்லியில யார் ஆர்கனைஸ் பண்ணது, டெல்லியில எப்படி நடந்துச்சு. ஸோ எல்லா விஷயங்களுமே வந்து களத்துல நின்ன எங்களுக்கு தெரியும். ஆன்லைன்ல மக்களை எப்படி எப்படி வந்து இருந்தாங்க, எந்தெந்த மீம்ஸ் பேஜஸ் அட்மின்ஸ் எல்லாம் வந்து ஒர்க் பண்ணாங்க இதுக்காக டே அண்ட் நைட்டு. ஸோ எல்லா விஷயங்களும் தெரியும். அதே மாதிரி பொங்கல் அன்னைக்கு வாடிவாசலுக்கு, பொங்கல் அன்னைக்கு அலங்காநல்லூர் வாடிவாசல் திறக்கிறதுக்கு ஆதரவா ஒரு அமைதி பேரணி நடந்துச்சு. அன்னைக்கு வந்து திரு கார்த்திகேயன் சேனாதிபதி அண்ணா வந்திருந்தாங்க, சார் வந்திருந்தாரு, ஆதி அண்ணா வந்திருந்தாங்க. நானும் அலங்காநல்லூர் போயிருந்தேன். நானும் அன்னைக்கு வாடிவாசல்ல அன்னைக்கு அங்கதான் இருந்தேன். அன்னைக்கெல்லாம் ராகவா லாரன்ஸ் வந்து ஜல்லிக்கட்டிற்கு ஆதரவாகவோ ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணதா எனக்கு சரியா ஞாபகம் இல்லைன்னா, ஒருவேளை நீங்க இந்த எல்லா மாணவர் போராட்டத்தை பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து இங்க வந்திருக்கலாம். ரொம்ப நன்றி நீங்க வந்ததுக்கு, எங்க கூட பயணம் செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. அதுல பங்கேற்ற ஒரு மாணவர் அப்படின்னு சொல்ல முடியாது, பங்கேற்ற ஒரு சாதாரண இளைஞன் நான் வந்து உங்கள்கிட்ட வந்து அந்த 1 கோடி ரூபாய் கொடுத்தேன்னு சொல்றீங்களா, அதுக்கான கணக்கு வழக்குகளை நான் கேட்கிறேன். நீங்க எனக்கு வந்து பதில் கொடுப்பீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீங்க வந்து 1 கோடி ரூபாய் கொடுத்துருக்கலாம், கொடுத்துருக்கீங்க, கொடுக்கல, அது ரெண்டாவது பிரச்சனை. ஆனா வந்து ஒரு கோடி நீங்க அறக்கட்டளை வச்சிருக்கீங்க. இந்த டிமானிசேஷன் டைம்ல வந்து 1 கோடி ரூபாய் வித்ட்ரா பண்றது எவ்வளவு கஷ்டம் எனக்கு தெரியும். நீங்களும் நிறைய கஷ்டம், ஒய்ஃபோட நகைகள்லாம் வச்சிருக்கேன்னு சொன்னீங்க, ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு. சோ 1 கோடி ரூபாய் நீங்க வந்து எதுக்காக கொடுத்தீங்க? அந்த சோர்ஸ் ஆஃப் இன்கம் ஏது? நீங்க உங்க சொந்த பணத்துல இருந்து கொடுத்தீங்களா, அறக்கட்டளையில இருந்து கொடுத்தீங்களா? சொந்த பணத்துல இருந்து கொடுத்தீங்கன்னா நீங்க வந்து இன்கம் டாக்ஸ் ஒழுங்கா கட்டிருக்கீங்களா? போன வருஷம் அந்த 1 கோடி ரூபாய் உங்களுக்கு இன்கம் எங்கேருந்து வந்துச்சு? அதை பத்தின டீடைல்ஸ் வந்து நீங்க ஒரு வெள்ளை அறிக்கை மாதிரி நீங்க கொடுத்தீங்கன்னா, ஐ மீன் உங்களை வந்து ரொம்ப வித் டியூ ரெஸ்பெக்ட் நாங்க வந்து ரொம்ப மதிக்கிறோம். நீங்க அந்த 1 கோடி ரூபாய் கொடுத்ததுக்கான செலவுகள் என்னென்ன, யார் யாருக்கு உணவுக்காக எவ்வளவு கொடுத்தீங்க, கழிவறைகள் அமைச்சு கொடுத்தேன்னு சொன்னீங்க, அந்த கழிவறைகளுக்காக எவ்வளவு கொடுக்கப்பட்டுச்சு, ஒரு நாள் வாடகை எவ்வளவு, இப்ப காலை சாப்பாட்டுக்கு எவ்வளவு, மதியான சாப்பாட்டுக்கு எவ்வளவு, அது அந்த மாதிரி டீடைல்ஸ் எல்லாம் நீங்க கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ரொம்ப மிக்க நன்றி. ஏன்னா எங்க கூட வந்து கலந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி. இதுவரையும் போராட்டங்கள்லயும் நாங்க உங்களை எதிர்பார்க்கிறோம். நீங்க வந்து கண்டிப்பா மாணவர்கள் போராட்டத்திற்கு இதுமே இனிமேல் நடக்க போற போராட்டங்களுக்கும் நீங்க வாங்க, வந்து கலந்துக்குங்க, பண உதவிகள் செய்யுங்க. அதே மாதிரி பண உதவிகள் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க அதை பத்தின டீட்டெயில்ஸையும் ஃபுல்லா வெளில சொன்னீங்கன்னா ரொம்ப நன்றியா இருக்கும். ரொம்ப நன்றியுடையவனா நாங்களும் இருப்போம், மாணவர்களும் இருப்போம். So please consider as my personal request to share your அந்த 1 கோடி ரூபாய் கொடுத்ததுக்கான செலவினங்களை வந்து நீங்க மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஸோ இதனாலதான் இவ்வளவு கான்ட்ரவர்சிஸ் வருது, எதுக்கு தேவையில்லாம. அதனால நீங்க வந்து என்னோட பர்சனல் ரிக்வஸ்டா எடுத்துக்கோங்க. ஸோ நீங்க வந்து அந்த 1 கோடி ரூபாய் கொடுத்ததற்கான என்னென்ன எதற்கான செலவுகள் செய்யப்பட்டது, எங்கிருந்து அந்த பணம் உங்களுக்கு இன்கம் கிடைச்சிச்சு, அது உங்களுடைய முழு பணமும் உங்களுடைய சொந்த பணமா இல்ல அறக்கட்டளை மூலமாக நீங்கள் வந்து இப்ப நிறைய பேரிடம் பெற்று பயன்படுத்தப்பட்ட பணமா அப்படிங்கிற டீட்டெயில்ஸை கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். மிக்க நன்றி நீங்கள் வந்ததுக்கு, உணர்வோட வந்ததுக்கு. அதே மாதிரி ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் அலங்காநல்லூர்ல வாடிவாசல் அன்னைக்கு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நடந்த அன்னைக்கு நான் வந்திருந்தேன். அன்னைக்கு எங்களை அலோவ் பண்ணல. யார் யாரெல்லாம் உண்மையா போராடி இருந்தாங்களோ அலங்காநல்லூருக்கு விழா கமிட்டி வந்து அலோவ் பண்ணல, அதுதான் உண்மை.
ஆனா நிறைய பேர் சம்பந்தமே இல்லாதவங்கள நிறைய பேரை மேடைகள்ல பார்த்தோம். கொஞ்சம் வருத்தம் இருந்துச்சு. ஸோ விழா கமிட்டியினர் சார்பாக மேலேயும் கொஞ்சம் வருத்தம் இருந்துச்சு. ஆனா நீங்க இதெல்லாம் வந்து யாரு போராடினாங்களோ அவங்களுக்கு நீங்க கிரெடிட்ஸ் கொடுங்களேன். எதுக்கு தேவையில்லாம யாரு போராட்டத்தை சம்பந்தம் இல்லாதவங்களெல்லாம் எதுக்கு நீங்க வந்து கொடுத்து கௌரவப்படுத்திட்டு இருக்கணும்னு எனக்கு புரியல. ஸோ ரொம்ப நன்றி அண்ணா. நீங்க வந்து அந்த 1 கோடி ரூபாய்க்கான செலவுக்கான ஒரு டீட்டெயில்ஸை கொடுப்பீங்கிற நம்பிக்கையோட நான் முடிச்சுக்கிறேன். அதே மாதிரி வந்து மெரினாவில் சேர்ந்த கூட்டம் வந்து தனி ஒரு அட்மினுக்கு, தனி ஒரு முகநூல் பேஜுக்காகவோ, தனி ஒரு நடிகருக்காகவோ, தனி ஒரு அரசியல் கட்சிக்காக கூடின கூட்டம் கிடையாது. அது ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் தமிழினத்திற்குமாக கூடிய கூட்டம். அதை வந்து நீங்க வந்து அதற்கோட ஃபுல் கிரெடிட்ஸையும் நீங்க எடுத்துக்க வேணாம். ஸோ நிறைய இடங்கள்ல வந்து நீங்க வந்து மாணவர் போராட்டத்தை முன்னெடுத்த மாதிரி நீங்க முன்னாடி நின்று பேச வேணாம்னா, இது என்னோட பர்சனல் ரிக்வெஸ்ட். நீங்க அதை நீங்க கன்சிடர் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி அண்ணா. கூடிய விரைவில் உங்களிடமிருந்து ஒரு அறிக்கையை எதிர்பார்க்கிறோம். நன்றி, வணக்கம்.
என்னுடைய மாணவர்களும் என்னுடைய இளைஞர்களும் என்னுடைய மக்கள் கேட்கட்டும், நான் கணக்கு சொல்றேன். நீ யார் என்ன கேட்கறதுக்கு? நீ யார் என்ன, நீ யார் என்ன, நீ யார் என்ன கேட்கறதுக்கு?